ஆ, வணக்கம். மண்புழு உரத்தில் உள்ள சத்துக்கள் மற்றும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள், பூஞ்சைகள் இதை பற்றியும், மண்புழு உரம் தயாரிக்கும் போது கவனிக்கப்படுபவை, மண்புழு உரம் வாங்கும்போது தெரிந்து தெரிந்து கொள்பவை அப்படின்னு நம்ம ஒன்றொன்னா வரிசையாக வந்து நம்ம பட்டியல் வந்து இதில் முழுசாக பார்க்க போகிறோம். சரி, நம்ம மொத்த மண்புழுக்கள் வகைகள் வந்து எட்டாயிரத்து அறநூறுக்கும் மேற்பட்ட வகைகள் வந்து உலகத்தில் வந்து இருக்குது. அதில் நம்ம இந்தியாவில் பயன்படுத்துறது சில ரகங்கள் மட்டுமே. அது இந்தியன் மண்புழு வந்து very very rare, very very ரேராக தான் பயன்படும். ஆப்பிரிக்கன் மண்புழு தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறோம். சரி, நமக்கு சத்துக்களை பற்றி நம்ம மொதல் பார்த்துருவோம். நமக்கு மெயினான விஷயம் அதானே. இதில் நைட்ரஜன் சத்து வந்து ஆவரேஜாக, அதாவது ஆட்டுச்சாணத்தில் இருக்கிற அளவுக்கு வந்து நைட்ரஜன் சத்து இருக்குது. பாஸ்பரஸ் சத்தும் பொட்டாஸ் சத்தும் குறைவாக தான் இருக்குது. ஆனால் கால்சியம் சத்து வந்து மிக மிக அதிகமாகவே இருக்குது. மேக்னீசியம் சத்து குறைவாக தான் இருக்குது. வேணா சல்ஃபர், அயன், காப்பர், ஜிங்க் இந்த சத்துக்கள் வந்து மிக மிக அதிகமாக இருக்குது. அதாவது நுண்ணூட்ட சத்தான நம்ம நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லி நம்ம வாங்குவோம்ல, அந்த அதாவது சல்ஃபர், அயன், காப்பர், ஜிங்க் இப்படி இந்த சத்துக்கள் எல்லாமே இதில் மண்புழு உரத்தில் வந்து மிக மிக அதிகமாகவே இருக்குது. அதை காட்டிலும் நைட்ரைட் நைட்ரேட் வந்து மிக அதிகமாக இருக்குது. அதாவது அம்மோனியம் நைட்ரேட்டாக மாற்றுறதுக்கு, அதாவது நைட்ரஜன் சத்தை நைட்ரேட்டாக மாற்றுறதுக்கும், கால்சியம் நைட்ரேட்டாக மாற்றுறதுக்கும், அம்மோனியம் நைட்ரேட்டாக மாற்றுறதுக்கும் இந்த நைட்ரேட் வந்து இந்த மண்புழு உரத்தில் வந்து மிக அதிகமாகவே இருக்குது. அதனால தான் காய் பெருக்கிறதுக்கு, அதாவது காய்கள் பெருசாகிறதுக்காக நம்ம செயற்கை விவசாயத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மோனியம் நை அதாவது கால்சியம் நைட்ரேட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் கால்சியம் நைட்ரேட் கொடுக்குறதுக்கு முன்னாடியே நம்ம மைக்ரோ நியூட்ரிஷன் தரையில் கொடுக்க சொல்லுவாங்க. அந்த அந்த செயற்கை விவசாயத்தில் பண்ணுற எல்லாமே இந்த மண்புழு உரத்தில் எல்லாமே இருக்குது. அதாவது மைக்ரோ நியூட்ரிஷன் இருக்குது, கால்சியம் நைட்ரேட்டும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் காய்கள் வந்து ரொம்ப வேகமாகவே பெருசாகும். சரி, நமக்கு மண்புழு உரத்தில் உள்ள சத்தை காட்டிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மண்புழு உரத்தில் உள்ள சத்தை காட்டிலும் மண்புழு, அதாவது வெர்மி வாஸ் அந்த லிக்யூட்னு சொல்லுவோம்ல, மண்புழு உரத்துக்கு கீழே இருக்க அந்த லிக்யூட் வந்து அதில் மிக அதிகமாகவே சத்துக்கள் வந்துருக்கு. வேணா அதை நம்ம யாருமே அதை அதிகமாக வந்து நம்ம வாங்குறது கிடையாது. அது விலையும் அதிகம். நம்ம மேலே இருக்க மண்புழுக்களை மட்டும்தான் வாங்குகிறோம். அது எதுக்கு எதற்கு அது அந்த மண்புழு, அதாவது வெர்மி வாஸ் லிக்விட் வந்து எதுக்கு பயன்படுத்தலாம்னா, அது மாட்டு கோமியத்தோடு சேர்ந்து, அதாவது ஒன்று is to ஒன்று என்ற விகிதத்தில் மாட்டு கோமியத்தோடு சேர்ந்து நம்ம செடிகளுக்கு மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது பயிர்களுக்கு வளர்ச்சி ஊக்கியாகவும் பயிர் பாதுகாப்பு பூஞ்சைகளுக்கு அதுவும் கட்டுப்படுது. அதுக்கடுத்து நோய் எதிர்ப்பு, அதாவது பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்துறதுக்கு வந்து பூச்சி விரட்டியாக பயன்படுத்துறது வந்து இந்த வெர்மி வாஷ் லிக்விடோட சேர்ந்து வேப்பம்பூ அல்லது பூண்டு கரைசலையும் சேர்ந்து பயன்படுத்தும் போது பூச்சிக்கொல்லியாகவும் பூச்சி விரட்டியாகவும் பயன்படுது. அதே நேரம் செடிகளுக்கு வந்து அதாவது சத்துக்களும் நைட்ரஜன் அதாவது சத்துக்களும் கிடைக்கிறது. அதாவது மீன் அமிலத்தில் கொடுக்குற மாதிரி சத்துக்களும் கிடைக்கிதுன்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து இந்த இந்த ரெண்டு வெர்மி வாஷ் லிக்விடு வந்து அதிகபட்சம் இரண்டு மாதம் மட்டும்தான் பயன்படுத்தணுமா. வெர்மி வாஷ் லிக்விடு வந்து இது புது சாணங்கள் இது அருகே வந்து போடக்கூடாது. போட்டோம்னா மீத்தேன், புது சாணத்தில் வந்து எப்படி இருக்கணும், மீத்தேன் இருக்கும். மீத்தேனும் சாணத்தில் இருக்க ஹீட்டும் இருக்கும்போது இதில் இந்த வெர்மி வாஷ் லிக்விடோட சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது இதனுடைய இதில் நன்மை செய்யும் பூச்சைகள் பூ பூஞ்சைகள் எல்லாமே இறந்து விடும்னு சொல்லுவாங்க. அதனால் அருகே வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதை செடிகளுக்கு அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து மிக மிக நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் என்ன சத்துக்கள் இருக்குது, வெர்மி வாஷ் லிக்விடில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு நம்ம பார்த்துருவோம். இதில் அதிகமாக நைட்ரேடு சத்துக்கள் தான் இருக்குது. நைட்ரஜனை நைட்ரேடை மாத்திரை அந்த நைட்ரேஜ் நைட்ரேடு தான் மிக அதிகமாகவே இருக்குது. சரி, பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் சத்தும் பாஸ்பரஸ் சத்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதுக்கடுத்து அதாவது நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இதில் வந்து குறைவாக தான் இருக்குது. இதில் மிக அதிகமாகவே கிடையாது. வேணால் கால்சியமும் மேக்னீசியம் நைட்ரோ நைட்ரோடு அதுவும் மிக அதிகமாகவே இருக்குது. இதில் வந்து செடிகளுக்கு தேவையான பெரும்பாலான சத்துக்கள் இந்த வெர்மி வாஷ் லிக்யூட்லேயும் அதேமாதிரி வெர்மி கம்போஸ்ட்லேயும் மிக அதிகமாகவே இருக்குது. இதை ரெண்டுமே சம விகிதத்தில் பயன்படுத்தும் போது மிக மிக நல்லது. அதை காட்டிலும் ஒவ்வொரு சாணத்துலேயும் ஒவ்வொரு வகையான சத்துக்கள் வந்து கிடைக்கிது. அதாவது இப்போ மாட்டுச்சாணமோ ஆட்டுச்சாணமோ அல்லது கோழிச்சாணமோ அல்லது மாநகராட்சி நகராட்சியில் கழிவுகளோ பயன்படுத்தும் போது அதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ் சத்து, அதாவது பொட்டாசியம், இந்த மாதிரி ஒவ்வொரு சத்துக்களும் வித்தியாசமும் மாறுபட்டுக்கிட்டே இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி சத்துக்கள் வந்து கிடையாது. சரி, இந்த மண்புழு உரம் தயாரிக்கும் போது என்னென்ன கவனிக்கப்பட என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மண்புழு உரம் தயாரிக்கும் போது அந்த இடம் வந்து குளிர்ந்த சூழ்நிலை வந்து தேவை. அதாவது அதிகபட்சம் முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸுக்குள்ளே இருக்கணும். அதுவும் மர நிழலாக இருக்கிறது நல்லது. அல்லது தென்னை கீர்த்து அல்லது பனை கீர்த்து கீற்று வச்சு கட்டிக்கிறது அந்த நிழலில் வந்து தயார் செய்கிறது மிக மிக நல்லது. இந்த சாண கரைசல், சாண வகைகள் வந்து சாண விலையும் இலைதழைகளும் மூணு is to ஒன்று என்ற விகிதத்தில் பயன்படுத்துகிறது வந்து மிக மிக நல்லது. அதிகபட்சம் இது நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாளில் வந்து இந்த உரம் வந்து தயார் பண்ணுறதுக்கு நாள் வந்து எடுத்துக்கிறாங்க. இதில் அதிகமாக தினமும் தண்ணீர் தெளிக்கிறது, காலையிலையும் மதியம் மாலை இந்த மூணு நேரம் வந்து தண்ணீர் சிறிது சிறிதாக தெளிக்கிறது கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக இருக்குது. இதை நன்மை இந்த பூஞ்சையில் வந்து இந்த மண்புழு உரத்தில் வந்து என்னென்ன சத்துக்கள், அதாவது என்னென்ன உயிர் உரங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதில் அசோஸ்பெரலம் விரிடி இந்த இருபதுக்கும் மேற்பட்ட நன்மை செய்யும் பூஞ்சைகள் வந்து இந்த இதில் வந்து இருக்குது. இதிலிருந்து தனியாக பிரித்து வந்து இதில் இதிலிருந்து தனியாக பிரிக்கிறத இந்த விரிடி, அசோஸ்பெரிலம் இந்த இருபதுக்கும் மேற்பட்ட பூஞ்சைகள் அதனுடைய பட்டியல் வந்து உள்ளே வந்து நான் இணைச்சிருக்கேன். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் மிக அதிகமாகவே கரிமச்சத்துக்கள் கரிமச்சத்து அதாவது உயிர் கார்பன் கண்டென்ட் வந்து மிக அதிகமாகவே இருக்குது. அதுக்கடுத்து இதில் ஒவ்வொரு அதாவது மண்புழுக்கள் ஏற்ற மாதிரி இப்போ மொத்தம் ஒரு மூணு வகையான மண்புழுக்கள் இருக்குது. அந்த மூணு வகையான மண்புழு வந்து அந்த மண்புழு சாப்பிட்டு போ கழிவில் வந்து அதில் ஒரு சில வகையான அதாவது பேசிலஸ் சப்சிலஸ், சூடோமோனாஸ், சூடோமோனாஸில் மூணு வகைகள், பேசிலஸில் மூணு வகைகள், ரைசோபியம், இந்த நம்ம உயிர் உர உயிர் பூஞ்சான கொல்லிகள்லாம் இருக்குல்ல, இந்த பூஞ்சான கொல்லிகள்லாம் இந்த மாட்டு அது மண்புழு உரத்துலேயும் இருக்குது. வேணால் எல்லா மண்புழுவுமே கிடையாது, ஒரு குறிப்பிட்ட வகையான மண்புழுவில் மட்டும் இருக்குது. அது என்னென்ன மண்புழுன்னு அந்த இதுவும் உள்ளே வந்து நான் இணைச்சிருக்கேன். இந்த மண்புழு உரம் பயன்படுத்துகிறதுனால என்னென்ன லாபம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, களை விதைகள் வந்து கட்டுப்படுது, களைகள் முளைக்கிறது, அதாவது மண்புழு மண் சாப்பிட்றது, அதுக்கடுத்து மண்ணிலேருந்து சலித்த பிறகு அந்த விதைகள்லாம் சலித்து எடுத்த பிறகு தான் நம்ம அந்த உரத்தை வந்து நம்ம நிலத்துல வந்து பயன்படுத்த.